மதுரை மாவட்ட பள்ளிகளிடையே சீரான மற்றும் முழுமையான கல்வியை வழங்குவதில் K M R சர்வதேச பள்ளி பெருமைமிக்க நற்பெயரை பெற்று சாதனை நிகழ்த்தி இருக்கிறது. மதுரை செப் பூஜ்ஜியம் எட்டு மதுரை நாகமலை புதுக்கோட்டை அருகே நான்கு வழிச்சாலையில் அருகில் உள்ள K M R சர்வதேச பள்ளியின் தாளாளர் டாக்டர் பி. கிருஷ்ணவேணி தலைமையில் பள்ளி முதல்வர் மற்றும் ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் கே. சரஸ்வதி, மூத்த முதல்வர் விஜயா சுந்தர் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு தொடக்கப் பள்ளி இணை இயக்குனர் சுவாமிநாதன் பங்கேற்று சிறப்புரை நிகழ்த்தினார். அதனைத் தொடர்ந்து பள்ளி தாளாளர் செய்தியாளர்களிடம் இது தொடர்பாக பேசுகையில், பெருமைமிக்க நற்பெயரை பெற்று கல்வியில் சிறந்து விளங்குவதோடு எங்கள் மாணவர்கள் தன்னம்பிக்கை, வாழ்க்கை திறன்கள் மற்றும் உண்மையான உலகில் வெற்றி பெற அவர்களை தயார்படுத்தும் மதிப்புகளையும் பெறுகிறார்கள். குழந்தைகளை ஆதரவான சூழலில் வளர்த்து பொறுப்புள்ள உலகளாவிய குடிமக்களாக வளர அவர்களை அதிகாரம் அளிப்பதே எங்கள் தொலைநோக்கு பார்வை. எங்கள் பள்ளியின் பதினொன்றாவது ஆண்டு விழாவை கொண்டாடும் ஒரு பகுதியாக மூன்று பிரிவுகளில் உலக சாதனை நிகழ்வை அறிவிப்பதில் நாங்கள் மகிழ்ச்சியடைகிறோம். இந்த சாதனை முயற்சிகள் Elite World Records, Asian Book of Records, Indian Book of Records மற்றும் தமிழன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் ஆகியவற்றால் சான்றளிக்கப்படும். மேலும் சுற்றுச்சூழல் சார்ந்த பதிவுகளை நாம் ஏன் தேர்ந்தெடுத்தோம்? விதைப்பந்து தயாரித்தல் மற்றும் வளர்ப்பு பைகள் நடவு மூலம் மாணவர்களை சுற்றுச்சூழல் பொறுப்புள்ள குடிமக்களாக மாற்ற ஊக்குவிக்க நாங்கள் இலக்கு வைத்துள்ளோம். இந்த நடவடிக்கைகள் காலநிலை மாற்றம், காடழிப்பு மற்றும் உணவு பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வை பரப்புவதோடு குழுப்பணி, விடாமுயற்சி மற்றும் பொறுப்பை வளர்க்கின்றன. பல்லுயிர் பாதுகாப்பு, நகர்ப்புற விவசாயம் மற்றும் பசுமை தமிழ்நாடு மிஷன் திட்டத்திற்கான எங்கள் உறுதிப்பாட்டின் ஒரு பகுதியாக சுமார் இரண்டாயிரத்து ஐநூறு மாணவர்கள், பெற்றோர்கள், தாத்தா பாட்டி, ஆசிரியர்கள் மற்றும் K M R குடும்பத்தினர் ஒன்றிணைந்து இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் விதை பந்துகள் மற்றும் ஐயாயிரம் வளர்ப்பு பைகளை தயாரிப்பார்கள். இது உலக சாதனையை உருவாக்கி பசுமையான, நிலையான எதிர்காலத்திற்கு பங்களிக்கும். மேலும் நாம் ஏன் அறிவியல் அடிப்படையிலான பதிவை தேர்ந்தெடுத்தோம்? கால அட்டவணையின் கூறுகளை தொடர்ச்சியாக நினைவு கூர்வதன் மூலம் அறிவியல் ஆர்வத்தை தூண்டுவதையும் மாணவர்களின் வேதியியல் அறிவை வலுப்படுத்துவதையும் நாங்கள் நோக்கமாக கொண்டுள்ளோம். இந்த செயல்பாடு அறிவியலில் வலுவான அடித்தளத்தை உருவாக்கும் அதே வேளையில் நினைவாற்றல், கவனம் மற்றும் விடாமுயற்சியை கூர்மைப்படுத்துகிறது.
உலகளாவிய அரங்கில் அறிவியல் மற்றும் புதுமைகளில் சிறந்து விளங்க தயாராக இருக்கும் தன்னம்பிக்கை, அறிவுத்திறன் கொண்ட நபர்களை வளர்ப்பதற்கான எங்கள் நோக்கத்தை இது பிரதிபலிக்கிறது. மேலும், மூன்று மணி நேரத்தில் ஒற்றை இடம் தொடர்ச்சியாக விதை பந்துகளை உருவாக்கும் பங்கேற்பாளர்களின் எண்ணிக்கை ஆயிரத்து இருபது என கணக்கிடப்பட்டுள்ளது. இது நவம்பர் மூன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று ஜப்பானின் ஹொக்கைடோ பிராந்தியத்தில் உள்ள ஜப்பானை பசுமைப்படுத்துவதற்கான சங்கத்தால் நிர்ணயிக்கப்பட்டது. KMR சர்வதேச பள்ளி இந்த சாதனையை முறியடித்துள்ளது. மூன்று மணி நேரத்தில் ஒற்றை இடம் தொடர்ச்சியாக விதை பந்துகளை உருவாக்கிய அதிக பங்கேற்பாளர்கள் எண்ணிக்கை என கணக்கிடப்பட்டது. இது நவம்பர் மூன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று இந்தியாவின் தமிழ்நாடு மதுரை மாவட்டத்தில் உள்ள KMR சர்வதேச பள்ளியால் உருவாக்கப்பட்டது. பங்கேற்பாளர்களின் தன்மை. கே எம் ஆர் சர்வதேச பள்ளியின் மாணவர்கள், கே எம் ஆர் சர்வதேச பள்ளியின் பெற்றோர் மற்றும் தாத்தா பாட்டி, ஆசிரியர்கள் மற்றும் அவர்களது குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உள்ளூர் அரசு சாரா நிறுவனங்களைச் சேர்ந்த பலர் தீவிரமாக பங்கேற்றனர். சுற்றுச்சூழல் சார்ந்த உலக சாதனை முயற்சிகள் செப்டம்பர் ஏழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை காலை காலை ஒன்பது மணி மணி முதல் மதியம் நண்பகல் பன்னிரண்டு மணி மணி வரை எங்கள் பள்ளி வளாகத்தில் நடைபெறும். தொடக்க விழா காலை காலை எட்டு மணி முப்பது நிமிடங்கள் மணிக்கு தொடங்கும். அதைத் தொடர்ந்து பாராட்டு விழா மற்றும் மதியம் நண்பகல் பன்னிரண்டு மணி மணிக்கு பசுமை தமிழ்நாடு மிஷன் திட்டத்திற்கு ஆதரவாக தமிழக அரசுக்கு விதை பந்துகளை அதிகாரப்பூர்வமாக வழங்கப்பட்டது.
Successfully attempted
இதற்கான ஏற்பாடுகளை பள்ளி நிர்வாகம் சார்பில் சிறப்பாக செய்திருந்தனர்.
and uh, and uh, Chairman sir, so everybody involved. So today we have witnessed one of the nicest events uh, which is actually influencing the environmental uh, positivity to our nation from Tamil Nadu. So today we have witnessed the event covering all the students, more than thousand students and faculties and parents, grandparents, uh, involving themselves in preparing the seed balls and contributing to the nature God. So previously we had the record which says the most participants making seed balls consecutively in three hours, single venue, counted to thousand twenty, thousand twenty head counts, was set by the Association of Greening Japan in Hokkaido region. So the previous record was made by Japan on November third, twenty twenty-four, with the number of headcounts thousand twenty. So today here in India, in Tamil Nadu, our K M R institution have broken the record by, any guess from you sir, with the head counts?
Okay, so I will reveal to this uh, crowd. So today our K M R institutions have broken this existing record with the head counts of one one eight four, thousand hundred eighty-four head counts, preparing the seed balls consecutively in three hours in a single venue. So I congratulate uh, the entire K M R family for uh, achieving this world record attempt successfully today. K M R International School, C B S E Department, C B S E Madurai. So uh, it is very overwhelming that uh, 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 town in Madurai uh, selecting the world record attempt like this and encouraging all the kids, all the parents, grandparents, the entire nation. They are leading by example. They have set a great example today by giving this opportunity to the entire uh, institution and successfully achieving it. I congratulate all of them and thank you very much. So I, Rakshita R, Senior Adjudicator, Elite World Records, officially approving the most participants making seed balls consecutively in three hours under single venue, counted to one one eight four, thousand hundred eighty-four, was set by the K M R International School, C B S E Madurai on seventh September twenty twenty-five.
இங்கு எங்களோட எலைட் வேர்ல்டு ரெக்கார்ட் இன்னைக்கு சாதனை படைக்கிறது. இதற்கு ஒத்துழைப்பு தந்த அனைவருக்கும், மாணவ செல்வங்கள், அவர்களின் பெற்றோர்கள், அவர்களின் பாட்டி தாத்தா, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த நேரத்துல கிரேட் ரெக்கார்ட் எங்க பிள்ளைங்க பண்ணிருக்காங்க. ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி நான்கு கவுண்ட்ஸ் இன்னைக்கு வந்திருக்கு அப்படின்னா எலைட் வேர்ல்ட் ரெக்கார்ட்ல நாங்க சாதிச்சிருக்கிறோம். இது வந்து கேஎம்ஆர் ஃபேமிலி அவங்க அத்தனை பேரும் எங்களுக்கு கை கொடுக்க போய் இந்த வெற்றியை நாங்க அடைஞ்சிருக்கிறோம். இதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
ஒரு நிமிஷம்.
நாங்கள் தயார் பண்ணிய விதை பந்துகளை ஒரு லட்சத்துக்கு மேல நாங்க வந்து இன்னைக்கு தயார் பண்ணிக்கிறோம். இதுல பாதி.